சிவன் கொடுத்த வரம். முன்னாள் ஓய்வு பெற்ற ஐஜி பொன் மாணிக்கவேல் ஐயா அவர்களுக்கும் இந்து மகா சபையின் நிறுவன தலைவர் ஸ்ரீஜி அவர்களுக்கும் வணக்கத்துடன் இந்த பதிவை பகிர்ந்து கொள்கிறேன். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை என்று ஒன்று இருக்கிறது. அதைப்போல தமிழ்நாடு அரசு முஸ்லிம் சமய அறநிலையத்துறை என்று ஒன்று இருக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு கிறிஸ்தவ சமய அறநிலையத்துறை என்று ஒன்று இருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள பிற மதங்கள் எதுவாயினும் சரி, உதாரணத்திற்கு புத்த மதம், சைன மதம், சீக்கிய மதம் என்று எந்த மதமாக இருந்தாலும் அந்த மதம் சார்ந்து சமய அறநிலையத்துறை இருக்க வேண்டும். தமிழகத்தில் இருக்கிறதா? இல்லையே. இந்து மதத்திற்கு மட்டும் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை என்று உருவாக்கி இந்து கோயில்களை எல்லாம் கையகப்படுத்தி, இந்து கோயில் சொத்துக்களை எல்லாம் கையகப்படுத்தி அவர்கள் விருப்பம் போல் மறைமுகமாக இந்து மதம் வளராமல், இந்து மதத்திற்கோர் புத்துணர்ச்சி, ஒரு வளர்ச்சியை கொடுக்காமல் என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனை சதிகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்து மதத்தை பற்றி கண்ட நபர்கள் கண்டபடி கீழ்த்தரமாக பேசுகிறார்கள். அவர்களுக்கு ஒரு கண்டன குரல் கொடுக்காத இந்து சமய அறநிலையத்துறை இந்துக்களுக்கு தேவையா? இந்து கோயில்கள் பல இடங்களில் இடிக்கப்படுகிறது. அதை தடுக்கப்படுவதற்கு எந்த முயற்சியும் செய்யாத இந்து அறநிலையத்துறை இந்துக்களுக்கு தேவையா? இந்து கோயில்கள் சொத்துக்களையும் நகைகளையும் சிலைகளையும் சிற்பங்களும் கோயில் குளங்களையும் கோயிலுக்கு சொந்தமான நிலங்களையும் அவர்கள் விருப்பம் போல் எதை வேண்டுமானாலும் செய்கிறார்கள். அப்படி ஒரு அறநிலையத்துறை இந்துக்களுக்கு தேவையா? பல கோயில்களில் உள்ளே நுழையும் பொழுதே ஒரு திருடர்களுக்கும் கொலைகாரர்களுக்கும் கைதிகளுக்குமான ரெண்டு கம்பி வலைகளை போட்டு அப்படியே சுத்தி வர வைத்து மூலஸ்தானத்தில் உள்ள தெய்வத்தை மட்டும் பாருங்கள், உடனே வெளியேறுங்கள். அதற்கா என் முன்னோர்கள் எல்லாம் கோயில் கட்டி, குளம் வெட்டி, தூண் வைத்து, சிலை வைத்து, சிற்பம் செய்து ஆயிரங்கால் மண்டபங்கள் எல்லாம் வைத்தார்கள்?
சிவன் கோயிலுக்குள் போனால் நந்தியை வணங்க வேண்டும், கொடிமரத்தை வணங்க வேண்டும், அதன் பிறகே உள்ளே நுழைய வேண்டும். இன்றைக்கு எத்தனை கோயில்களில் இது நடக்கிறது? பெருமாள் கோயிலுக்குள் போகும்போது எத்தனை சடங்குகள் எல்லாம் இந்து மதத்தில் இன்றைக்கு மறுக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட மறுக்கப்படுபவர்களுக்குத்தான் ஒரு துறை தேவையா? ஆண்டாண்டு காலமாக பரம்பரை பரம்பரையாக கோயில் அர்ச்சகர்களாக கோயில் பணியாளர்களாக பணி செய்பவர்களுக்கு இந்து அறநிலையத்துறை 2000 3000 சம்பளம் கொடுக்கிறது. ஆனால் அதுவே இந்து அறநிலைத்துறை அதிகாரிகளாக பணியாளர்களாக வருபவர்களுக்கு 20,000 40,000 60,000, அவர்களுக்கு சகல வசதியும் காரு பங்களா என்று. யார் அப்பமூட்டு சொத்தில் யார் சுகம் காண்பது? ஒரு கோயிலில் சிலையோ சிற்பங்களோ திருடு போய்விடுகிறது. எங்கோ ஓரிடத்தில் ஒருவர் மூலம், ஒரு நல்ல காவல்துறை அதிகாரிகள் மூலம் அதை மீட்டெடுக்கும் போது அந்த கோயிலில் அந்த சிலைகளையும் சிற்பங்களையும் ஒப்படைக்க வேண்டும். இந்து அறநிலையத்துறை அதற்கு ஏதாவது முயற்சி செய்கிறதா? இல்லை. தமிழக அரசு முயற்சி செய்கிறதா? இல்லை. அந்த சிற்பங்களையும் சிலைகளையும் அருங்காட்சியகத்தில் வைத்து இந்துக்களான எங்களுக்கு வேடிக்கை காட்டுகிறார்கள். எங்கள் தெய்வத்தை சிறைபிடித்து வைத்திருக்கிறார்கள், தெய்வ சிலைகளையும் சிற்பங்களையும். இதற்கெல்லாம் தகுதியில்லாத இந்து அறநிலையத்துறை வெளியேற வேண்டும். இந்து கோயில்கள் இன்னும் 10-15 ஆண்டுகளில் அழிக்கப்படும் திட்டத்திலிருந்து முறியடிக்கப்பட வேண்டும் என்றால் இந்துக்கள் ஒன்று சேர வேண்டும், இந்துக்களை ஒன்று சேர்க்க வேண்டும். முதலில் இந்த உழவாரப் பணி, கோயில் திருப்பணி போன்ற தெய்வீக பணிகள் செய்யக்கூடிய ஆன்மீகவாதிகள் ஒரு குழுவாக குழுவாக ஒன்று சேர்ந்து பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுத்து உங்கள் ஊரில் உள்ள கோயில் பணிகளை தொடர்ந்து செய்யுங்கள். நமது ஒற்றுமை மூலம், இந்துக்களின் ஒற்றுமை மூலம் வெகு விரைவில் இந்து சமய அறநிலையத்துறை வெளியேறிவிடும். அந்த கோயிலை நீங்களே நிர்வாகம் செய்யும் காலம் வெகு விரைவில் வரப்போகிறது. முதலில் நீங்கள் ஒற்றுமையாக இருங்கள். உங்கள் ஊரில் உள்ள மற்ற குழுக்களோடு இணைந்து இருங்கள். மாநிலமாக, மாவட்டமாக, நகரமாக, ஊராட்சியாக உள்ளவர்கள் எல்லோரும் ஒன்று சேரும்போது நமது கோயில் நமது கைகளில், நமது கோயில் சொத்துக்களை நாமே காப்பாற்றலாம். சித்தர்களின் ஆசீர்வாதத்தோடு சிவன் கொடுத்த வரம் எல்லோருக்கும் சொந்தம். Magadurai.